உருளைக்கிழங்கு மட்டன் சுக்கா. இந்த மாதிரி ஒரு ஒரு மட்டன் சுக்காவை இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு தான் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்குங்க எவ்வளோ ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மட்டன் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி வந்து சுக்கா செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மட்டனில் வந்து ஒரு புதுமையான ஒரு ரெசிபி பண்ணிடலாம். வாங்க என்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ரெண்டு உருளைக்கிழங்கு நாலாக கட் பண்ணி குக்கரில் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து ஒரு ஒரு ரெண்டே விசில் தான், அதிகமாக விடக்கூடாது. அதிகமாக வேக்காடு இருக்க நான் வெந்த பிறகு காட்டுறேன். ரெண்டே விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டு விசிலில் இறக்கியாச்சுங்க. இப்போ திறந்துடலாம். இப்போது கத்தி விட்டால் அப்படியே லைட்டாக வந்து இறங்கணும். அவ்வளோதான். இப்போ இது எடுத்துடலாம். இப்போ தோல் சீவிட்டு இதில் வந்து நல்லா வந்து துருவி எடுத்துடலாங்க. நான் துருவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. நான் வந்து நல்லா திருவிட்டேன். இந்த தேங்காய் துருவு இருக்குது இல்லைங்களா, அதில் நல்லா திருவிட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆஃப் பாயிலாக தான் இருக்கணும். இந்த பாருங்கள், கொஞ்சம் அப்படி நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கணும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் இந்த அரை கிலோ மட்டன் இருக்குது இல்லைங்களா, இது நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். இதில் என்னெல்லாம் சொல்லி போடலான்னு சொல்லி பார்ப்போம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டுருவோம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வந்து சீரகம். இப்போ இந்த அரை கிலோ கறிக்கு கரெக்டாக ஒரு இரநூறு மில்லி தண்ணி வச்சா போதும். அதிகமாக தண்ணி வச்சிடாதீங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து அப்படியே குக்கரை மூடி போட்டு மாமூலாக வந்து நம்ம வந்து மட்டன் வேக வைக்கிறோன்னா அது பாதி அளவு ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூடியாச்சு. கறி வேகிற கேப்பில் அடுத்து இந்த உருளைக்கிழங்குக்கு ஒரு மசாலா போட்டுடலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டுடலாம். கொஞ்சம் வந்து சீரகம். இது வந்து கால் கிலோ உருளைக்கிழங்கு இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுடலாம். அடுத்து இதில் வந்து இந்த சின்ன கரண்டி, சட்னி கரண்டி சொல்லுவோம் இல்லைங்களா, இதில் வந்து ஒரு கரண்டி அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுடலாம். இப்போது இதை வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம்.
நான் நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு கரெக்டாக வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஸ்டைலில் நான் வந்து சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக தான் பண்ண போகிறேன். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, மூணு விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதே ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் ஊற்றிப்போம். நான் இந்த உருளைக்கிழங்கை இப்படி குட்டி குட்டியாக வந்து உருட்டி வச்சுட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும், எண்ணெய் காயட்டும். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெயில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. ரெண்டு பேட்சாக பொரித்து எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் அந்த நுரை அடங்குற வரலும் நீங்கள் கரண்டி போடாதீங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து கிண்டி விடுவோம். திருப்பி விட்டுடலாம். நல்லா வந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே வந்து பொரிஞ்ச பிறகு லைட் வெயிட்டாக வந்து மிதக்கிட்டு வந்துருங்க. நுரை வந்து அடங்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்துட்டு சாஸ் தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து மட்டனில் போட்டு செய்ய போகிறேங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு செய்த பிறகு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா லைட் வெயிட்டாக நல்லா ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கை வந்து பச்சையாக போடாமல் இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். நான் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு நான் நிறைய முறை வந்து சிக்கனில் போட்டு செய்திருக்கேங்க. இந்த மாதிரி செய்துட்டு இப்போ வந்து மட்டனில் இன்றைக்கி செய்து காட்டுறேன். நானே இன்றைக்கி தான் மட்டனில் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, லைட் வெயிட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி செய்யும் போதே எடுத்துன்னு எடுத்துன்னு போயிடுவாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்தாச்சு. ஆயில் கொஞ்சம் கூட உரியல, ஊற்றின ஆயில் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஆயிலை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். அடுத்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதே அதே கடாயை வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு வெங்காயம் அரிஞ்சிருக்கேங்க. கொஞ்சம் வெங்காயம் நிறையவே இருக்குது. மூணு வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய பழம் தக்காளி அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து வீட்டிலே செஞ்ச மட்டனுக்கு போடுற ஒரு மசாலாங்க. நான் வீட்டிலே செஞ்சது. அது ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயிலில் பட்டை, சோம்பு, கிராம்பு, லவங்கம். அது ஒரு லவங்கம் மட்டும் ஒன்றே ஒன்று போட்டுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. பொரிட்டோம். மட்டன் வந்து நான் மூணு விசில் தான் விட்டேன். குக்கர் திறந்து பார்த்துடலாம்.
கொஞ்சம் வந்து முக்கால் பதத்தில் தாங்க வெந்திருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து வதக்குவோம், அதில் வெந்துடும். பாருங்கள், இதை இந்த மாதிரி வெந்திருக்கு. வெங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுலேயே வதக்கி விட்ருவோம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்ருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான உப்பை இது நான் இதிலே போட்டுறேன். வெங்காயத்துலேயே நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேங்க. இதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இதில் தக்காளி போட்டுடலாம், அதையும் சேர்த்து வதக்குங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் இந்த மட்டன் மசாலா இதை வந்து போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் ஏற்கனவே வந்து நம்ம வந்து கறியில் ஒரு டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் போட தேவையில்லை. நம்ம வந்து பெப்பர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பெப்பர் சுக்காங்க. நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு ரோல் போட்டு வித்தியாசமாக செய்வேன், பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு போதும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த வேக வச்ச கறி எடுத்து இதில் போட்டுடலாம். அப்படியே இந்த தண்ணியோடவே ஊற்றிடுங்க. இந்த தண்ணி வத்துற வரலும் இது நல்லா வந்து சுக்கா வதங்கணுங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. ஃபுல்லாக கலக்கி இந்த தண்ணி வத்துற டைமிங் வரலும் இந்த கறி வேகணுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டைலில் செய்யும்போது கறி பீஸ் வர வரலன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. எனக்கு உருளைக்கிழங்கு அதுதான் வரலன்னு சொல்லுவாங்க பாருங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா வந்து சுக்காவாக வதங்கட்டும், வத்தட்டும். வத்தின பிறகு நம்ம என்ன போடலான்னு சொல்லி பார்ப்போம். தண்ணி வற்றி நல்லா வெந்துருச்ச பார்ப்போம். தண்ணி நல்லா வத்திருச்சுங்க. சுக்காவாக கறி வெந்துருச்சா பார்ப்போம்.
நல்லாவே வந்துருச்சுங்க, சூப்பராக. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது வந்து இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு கிழங்கா அவிச்சு போட்டு போட்டு வறுப்பாங்க. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவில் ஊறி டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க. பீஸு வரலன்னு சொல்லவே மாட்டாங்க. இதை தான் வந்து காணோன்னு சொல்லிட்டு பறக்குவாங்க. நீங்கள் கம்மியாக கறி மட்டன் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். மட்டன் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அமக்கலமாக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சுக்கா செஞ்சுருங்க, உருளைக்கிழங்கு ஃப்ரை சுக்கா. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.